இன்றைக்கு தாய்மார்களுடைய எம்பவர்மெண்ட், அதாவது மகளிர் எம்பவர்மெண்ட் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தாய்மார்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை சேர்த்தது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், இந்த அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் கிட்டத்தட்ட ஐந்து கோடி வீடுகள் ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்டது. இன்னும் ஐந்து கோடி கட்டுவதற்கான உத்தரவை கொடுத்திருக்கிறார்கள். கடந்த பத்தாண்டுகள்ல மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களினுடைய தீவிர முயற்சியில இன்றைக்கு தாய்மார்களுடைய எம்பவர்மெண்ட், அதாவது மகளிர் எம்பவர்மெண்ட் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்று முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற இந்த சட்டத்தை நிறைவேற்றி நம்முடைய தாய்மார்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை சேர்த்தது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அதேபோல மகளிர் தினத்தை பெருமைப்படுத்தும் விதமாக இன்றைக்கு மாண்புமிகு பிரதமரினுடைய அவருடைய அந்த எஸ்பிஜி என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு, அவருடைய பாதுகாப்பு பணியில் இருக்கிற பாதுகாவலர்கள் இன்றைக்கு அனைவரும் தாய்மார்கள், அதாவது சகோதரிகள். இன்றைக்கு அப்படி நம்முடைய பிரதமர் அவர்கள் நம்முடைய மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்த இன்றைக்கு அவருடைய பாதுகாப்புக்கு முழுமையாக இன்றைக்கு நம்முடைய சகோதரிகள் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கடந்த பத்தாண்டுகளில் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், இந்த அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் கிட்டத்தட்ட ஐந்து கோடி வீடுகள் ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்டது. இன்னும் ஐந்து கோடி கட்டுவதற்கான உத்தரவை கொடுத்திருக்கிறார்கள். இந்த வீட்டினுடைய பட்டா நம்மளுடைய தாய்மார்கள் சகோதரிகள் பேரில் தான் அந்த வீட்டினுடைய பட்டா இருக்கிறது. அதே மாதிரி ஜல்ஜீவன் மிஷன் திட்டம், வீட்டுக்கு வீடு கேஸ், கிட்டத்தட்ட பத்து கோடி வீடுகளுக்கு இலவசமாக கேஸ் கனெக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அதே மாதிரி முத்ரா லோன் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் முத்ரா லோனில் நம்மளுடைய சகோதரிகள் பயனாளிகளாக இருக்கிறார்கள். அவர்களை மையப்படுத்தி தான் இன்றைக்கு நாட்டினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது. இன்றைக்கு அனைத்து துறைகளிலுமே நம்முடைய சகோதரிகளினுடைய சாதனைகள், போற்றப்படக்கூடிய சாதனைகள், போற்றத்தக்க சாதனைகளை நகல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்னா அது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எடுத்த முயற்சியினால இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அவர்கள் வளர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் நம்முடைய சகோதரிகளும் தாய்மார்களும். அதே போல நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியில் முதல் முறையாக சகோதரிகளுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சைனிக் ஸ்கூல்ல பெண் குழந்தைகள் படிப்பதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது இத்தனையும் நம்முடைய பத்தாண்டுகளில் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு மிகப்பெரிய சாதனை செய்தார்.